ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் மணி. நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு சப்ஜெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டைட்டிலாக வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டாக இம்பார்ட்டன்ட் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா confirm one mark, confirm two mark, இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா கன்ஃபார்ம் கொஸ்டின் இருக்குது, இதில் கேட்காம கொஸ்டின் போக முடியாது அப்படின்ற மாதிரியான டைட்டிலாக எடுத்து ஒன்று ஒன்றா நம்ம டீச் பண்ண போகிறோம். சரிங்களா? இப்போ ஏன் வந்து நம்ம எடுத்தமே சயின்ஸுக்கு போகிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறோம் எல்லாரும். சயின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான ஒன்று. மேக்ஸிமம் வந்து சயின்ஸ் வந்து படிக்கவே மாட்டாங்க, எலிமினேட் பண்ணுவாங்க, ரிஜெக்ட் பண்ணுவாங்க. நான் மற்றதை படிச்சுக்கிறேன் அப்படின்னு வந்து மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லுவாங்க. அவங்களுக்கு எளிமைப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு நோக்கம். நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா படிக்கிறவங்க நைன்டி நைன் பர்சன்டேஜ் என்ன பண்ணுவாங்கன்னா ஃபஸ்ட் எடுத்தோடனே தமிழ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. தமிழ் தான் மேக்ஸிமம் இம்பார்ட்டன்ட், நீங்கள் வந்து ஹண்ட்ரட் மார்க் படிக்க வேண்டியது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். சரிங்களா? இருபத்தஞ்சி மார்க்கு. அதுக்கடுத்து கான்ஸ்டியூஷனுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. அதுக்கடுத்து ஹிஸ்ட்ரி, சயின்ஸு இதுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. அதுக்கு அடுத்து தான் எக்கனாமிக்ஸு, ஜாக்ரஃபி அதுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. கான்ஸ்டியூஷனுக்கு அப்புறம் வந்து கரண்ட் அஃபேர்ஸுக்கு இம்பார்ட்டன்ஸ் தருவாங்க. இந்த மாதிரி தான் படிப்பாங்க படிக்கிறவங்க. நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கால்ஃபர் பண்ணுற வரைக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் டைட்டில் இதில் கன்ஃபார்ம் ஒரு மார்க் அப்படின்ற கொஸ்டினை மட்டும் டைட்டிலை மட்டும் எடுத்து படிக்க போகிறோம். எல்லாத்துக்கும் வந்து எளிமையாக இருக்கணும் அப்படின்றதுக்காக. சரிங்களா? இப்போ வந்து நம்ம சயின்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகே, ரொம்ப ஈஸியாக இருக்கும் படிக்கிறதுக்கு, கன்ஃபார்ம் மார்க்கு. அதனால தான் இதுக்கு நான் போகிறேன். மேக்ஸிமம் இதை படிக்க ஸ்டார்ட் பண்ண மாட்டாங்க. நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா இப்படி தான் படிக்கணும். சரிங்களா? இப்படி படித்தா மட்டும்தான் கிளியர் பண்ண முடியும் அப்படிங்கிறது என்னோடய தாட்டு. மற்றவங்க வந்து அவங்கவுங்க இஷ்டத்துக்கு வந்து மற்ற சப்ஜெக்ட் படிங்க. இடையில இடையில வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதை கொடுக்குறோமோ அதையும் படிச்சுக்கிட்டு வாங்க. சரி, ஓகே. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு எடுத்தோடனே எந்த டாபிக் படிக்கிறோம் அப்படின்னா பாட்னி ஜுவாலஜி டைட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம பி ஒன் நடத்தும் போதே நடத்தியிருப்போம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கெமிஸ்ட்ரியிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு டைட்டிலே வந்து கெமிஸ்ட்ரி. ஓகே, ஃபஸ்ட்டில் கெமிஸ்ட்ரியில் என்ன சார் நடத்த போகிறீங்க? தனிமம், சேர்மம், அமிலம், காரம், உப்புக்கள். இப்போ இந்த இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அமிலம், காரம், உப்புக்கள் இருக்குல்ல, இந்த டைட்டில் எடுக்க போகிறோம். இந்த டைட்டிலில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ஒரு மார்க், மினிமம் ஒரு மார்க்கு, மேக்ஸிமம் ஒரு எக்ஸாமில் அதே டைட்டிலில் மட்டும் மூணு கொஸ்டின் கேட்டிருக்காங்க குரூப் ஃபோரில்.
அதனால தான் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா அந்த டைட்டிலை ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக எடுத்து அமிலம் காரம் மற்றும் உப்புக்கள் அப்படின்ற டைட்டிலை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுக்க போகிறேன். சார் இதெல்லாம் இருக்குல்ல சார், பேரண்டம் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரிலாம் ஒவ்வொன்றா பார்க்கலாம். கன்ஃபார்ம் ஒன் மார்க் கொஸ்டினாக நான் ஃபஸ்ட்டு வந்து ஒவ்வொன்றுலையும் ஒவ்வொன்றுலையும் கன்ஃபார்ம் ஒன் மார்க் கொஸ்டின் அப்படின்றத வந்து நடத்தி முடிச்சிடுறேன். அதுக்கடுத்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சயின்ஸு படிக்க புக்கை எடுத்து படிக்க வேண்டிய அவசியமே இருக்காது. நீங்கள் நம்ம கொடுக்குற நோட்ஸை படித்தாவே போதும் அப்படின்ற அளவுக்கு கொடுப்போம். ஓகே, இப்போ நம்ம டேரெக்டாக டைட்டிலுக்குள்ளே போயிடலாம். அமிலம் காரம் உப்புக்கள். அமிலங்கள் காரங்கள் உப்புக்கள். நல்லா கவனிங்க. அமிலம் காரம் உப்புக்கள் கன்ஃபார்ம் ஒன் மார்க்கு, மேக்ஸிமம் மூணு கொஸ்டின் கூட கேட்கலாம் அப்படின்னு ஆல்ரெடி சொல்லியாச்சு. இதை நல்லா படிச்சுக்கோங்க. ஓகே ஓகே புரியலை அப்படின்னா வந்து சின்ன பிள்ளைகளுக்கு சொல்கிற மாதிரி வந்து மெதுவாக தான் போவேன். ஏன்னா ரொம்ப இம்பார்ட்டண்டான டைட்டில், அதனால தான் அப்படி சொல்கிறேன். ஓகே, ஈஸியாக இருக்கதா டக்கு டக்குன்னு சொல்லிடுறேன். இப்போ அமிலங்கள், அமிலம் அப்படின்னா வந்து என்ன அப்படின்ற ஒரு விஷயம் தெரியணும். அமிலம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அசிட்டஸ் அப்படின்ற லத்தீன் மொழியிலிருந்து வந்தது. எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது? அமிலம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது அப்படின்னு கேட்பாங்க. அப்போ லத்தீன் மொழியிலிருந்து பெறப்பட்டது. இதன் பொருள் வந்து என்னதுன்னா புளிப்பு சுவை. அமிலம்னா வந்து என்னென்னா புளிப்பு சுவையுடையது. இதோட பொருள் புளிப்பு அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அசிட்டஸ் எந்த மொழி சொல் அப்படின்றதான் கேட்பாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அமிலம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எந்த மொழிச்சொல்? லத்தீன் மொழிச்சொல், புளிப்பு சுவையுடையவை. அமிலங்கள் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா என்னது அப்படின்னா அரிக்கும் தன்மை கொண்டது. அமிலத்தோட பண்பு சொல்கிறாங்க. அமிலங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து புளிப்பு சுவை இருக்கும், அரிக்கும் தன்மை கொண்டது. ஆசிட்ங்க, ஆசிட் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அரிக்கும் தன்மை கொண்டது தானே, அதை சொல்கிறாங்க. இப்போ ஃபஸ்ட்டு நமக்கு புது புக்கில் வந்து பார்த்திங்கன்னா நியூ புக்கில் நைன்த்து டென்த்து இந்த ரெண்டு புக்லேயுமே கொடுத்துருப்பாங்க. ரெண்டு புக்கையும் சேர்த்து நான் நோட்ஸ் எடுத்துருப்பேன். ப்ளஸ் எக்ஸ்ட்ராவும் நான் நோட்ஸ் எடுத்திருப்பேன். குரூப் டூக்கு லெவலுக்கு நான் நோட்ஸ் எடுத்திருப்பேன். ஏன்னா நான் குரூப் டூ படிக்கிறேன்னா குரூப் டூ லெவலுக்கு நோட்ஸ் எடுத்திருப்பேன். நீங்கள் இதை வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா கன்ஃபார்ம் மார்க் எடுத்துடலாம். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டின் நம்ம சொல்லியாச்சு. நமக்கு தெரிஞ்சது அமிலம் அப்படிங்கிறது வந்து லத்தீன் மொழி சொல், அதன் பொருள் புளிப்பு அப்படின்னு அர்த்தம். ஓகே, அமிலம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு கூற்று சொல்லுவாங்க அமிலத்தை பற்றி. இப்போ பேசிக்காக நமக்கு அமிலம் அப்படின்னா வந்து என்னன்னு தெரியணும். அமிலத்தை வந்து பார்த்திங்கன்னா நீரில் கரையும் போது ஹைட்ரஜன் அயனியவோ அல்லது ஹைட்ரோனியம் அயனியவோ தந்துச்சுன்னா அதுதான் அமிலம். சரிங்களா? ஹைட்ரஜன் அயனினா ஹச்சு ப்ளஸ்ஸு, ஹைட்ரோனியம்னா ஹச் த்ரீ ஓ ப்ளஸ்ஸு. சரிங்களா? ஹைட்ரஜன் அயனியவோ ஹைட்ரஜன் இந்தது ஹைட்ரோனியம் அயனியவோ தந்துச்சுன்னா அது அமிலம். இதுதான் டெஃபினேஷன்.
டெஃபனேஷனவே ஒரு தடவை கேட்டிருந்தாங்க. எப்படி கேட்டிருந்தாங்கன்னா கூற்று காரணத்தில் கேட்டிருந்தாங்க. கூற்று காரணத்தில் அமிலம் என்பது ஹைட்ரோனியம் அயனியை தரு ஹைட்ரோ ஹச் த்ரீ ஓ ப்ளஸை கொடுத்துருந்தாங்க. ஹச் த்ரீ ஓ ப்ளஸ் அயனியை தருவது அமிலமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க கூற்றுல. நமக்கு சொல்லித் தர்றவங்கள எப்படி சொல்லி தருவாங்கன்னா ஹைட்ரஜன் அயனியை தந்துச்சுன்னா அது அமிலம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இந்த ஹைட்ரோனியம் அப்படிங்கிறத விட்டுருவாங்க. அப்போ நீங்கள் படிக்கும்போது என்ன படிக்கணும்னா ஹைட்ரஜன் அயனியவோ ஹைட்ரோனியம் அயனியவோ தருவது அமிலம் அப்படிங்கிறத தெளிவாக படிக்கணும். சரிங்களா? அடுத்து காரம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நீரில் கரையும் போது ஹைட்ராக்சைடு அயனி ஓஹெச் மைனஸ், ஹைட்ராக்சைடு அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா ஓஹெச் மைனஸ் அயனியை தருவது என்ன அதுனா காரம். அப்போ இந்த விஷயம் தெரிஞ்சால் போதும், மற்றபடி வேறு ஒன்றும் தெரிய தேவையில்லை. ஆசிட்ங்க, ஆசிட்னா நீரில் கரையும் போது வந்து நான் என்ன அயனியை தரணும்? ஹைட்ரஜன் அயனி அல்லது ஹைட்ரோனியம் அயனியை தரணும். ஹச் த்ரீ ஓ ப்ளஸ்னால் ஹைட்ரோனியம், இந்த அமிலம் தந்துச்சுன்னா அது அமிலம். இதே வந்து பார்த்திங்கன்னா ஓஹெச் ஹைட்ராக்சைடு, ஓஹெச்னா என்னது? ஹைட்ராக்சைடு அயனி, ஓஹெச் மைனஸ் ஹைட்ராக்சைடு அயனி தந்துச்சுன்னா அது காரம். இந்த டெஃபனேஷனை யார் சார் சொன்னது? அர்ஹீனியஸ். சரிங்களா? அர்ஹீனியஸ் அர்ஹீனியஸ் அப்படிங்கிறவர் சொல்லியிருப்பார் அமிலத்துக்கும் காரத்துக்கும் டெஃபனேஷனை. ஏதாவது ஒரு டெஃபனேஷன் இருந்துச்சுன்னா அதை யாராவது சொல்லியிருப்பாங்கல்ல. பேசிக் டெஃபனேஷனை அர்ஹீனியஸ் அப்படிங்கிற இது வந்து புக்கில் இருக்குது. உங்களுக்கு நியூ புக்கில் நைன்த்து புக்கில் இந்த டெஃபனேஷன் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த ரெண்டும் கொடுத்துருக்காங்க. இதே வந்து பார்த்தீங்கன்னா லீவிஸ் அப்படிங்கிறவர் சொல்லியிருப்பார். அடுத்த டெஃபனேஷன், ரெண்டாவது டெஃபனேஷன் இதெல்லாம் கொடுத்துருக்க மாட்டாங்க. லீவிஸ் அப்படிங்கிறவர். சரிங்களா? லீவிஸ் அமிலம்னா என்ன சொல்கிறேன்னா இணை எலக்ட்ரான்களை ஏற்பது அமிலம் சொல்கிறாரு. இணைன்ற வார்த்தை முக்கியம், எலக்ட்ரான்கள். சரிங்களா? இணை எலக்ட்ரான்களை ஏற்பது அமிலம் அப்படின்னு சொல்கிறாங்க. காரம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இணை எலக்ட்ரான்களை வழங்குவது. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. இணை எலக்ட்ரான்களை ஏற்றுக்கிருச்சுன்னா அமிலம் சொல்கிறாரு லீவிஸ். லீவிஸ் சரிங்களா? லீவிஸ் வந்து இணை எலக்ட்ரான்களை ஏற்றுக்கிட்டா அது அமிலம் சொல்கிறாரு. இணை எலக்ட்ரான்களை வழங்குச்சுன்னா அது காரம் சொல்கிறாங்க லீவிஸுங்கிறவர். கூற்று கொடுத்துருவாங்க. இப்போ கூற்றை கொடுத்துட்டு இந்த கூற்றை யார் சொன்னா அப்படின்னு கேட்பாங்க. இணை எலக்ட்ரான் ஏற்றுக்கிருச்சு அப்படின்னா அமிலம், ஏற்றுக்கிறது எல்லாமே அமிலம்தான். சரிங்களா? வழங்குச்சுன்னா வழங்குச்சுன்னா அது காரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்து மூணாவது ஆள் ப்ரௌஸ்ட் லவ்ரி அப்படிங்கிறவர். ப்ரௌஸ்ட் லவ்ரி அப்படிங்கிறவர் ஹைட்ரஜனை வழங்குச்சுன்னா அமிலம்னு சொல்லுவார், ஹைட்ரஜனை ஏற்றுக்கிருச்சுன்னா அது காரம் அப்படின்னு சொல்கிறாரு. அமிலம் காரத்துக்கு டெஃபனேஷன் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க. சரிங்களா? மூணே மூணு ஆள் தான். ஒன்று அர்ஹீனியஸ் அர்ஹீனியஸ் ரெண்டாவது லீவிஸ், மூணாவது ப்ரௌஸ்ட் லவ்ரி. அர்ஹீனியஸ் என்ன சொல்கிறேன்? ஹைட்ரஜன் அயனியோ ஹைட்ரோனியம் அயனியோ தந்துச்சுன்னா அது அமிலம்.
நீரில் கரையும் போது. இது வந்து ஹைட்ராக்சைடு அயனி தந்துச்சுன்னா அது காரம். இதுதான் ஜென்ரல் டெஃபனிஷன். அதுக்கடுத்து ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு ரிசர்ச் பண்ணி சொல்லுவாங்கல்ல, அப்படி சொல்லும்போது வந்து இணை எலக்ட்ரான்களை ஏற்றுக்க வேறு மாதிரி சொல்கிறாங்க. அதை இணை எலக்ட்ரான்களை ஏற்றுக்கிட்டால் அது அமிலம் லீவிஸ் சொல்கிறாரு. இணை எலக்ட்ரான்களை வழங்குச்சுன்னா அது காரம்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ப்ரௌஸ்ட் லவ்ரி வந்து பார்த்திங்கன்னா ஹைட்ரஜனை வழங்குறது அமிலம்னு சொல்கிறாரு, ஹைட்ரஜனை ஏற்றுக்கிறது காரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஓகே, இப்போ வந்து இது வரையும் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். படிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லா பேரும் சின்ன பிள்ளை மாதிரி தான் படித்தாகணும், வேறு வழி இல்லை. ஏன்னா திரும்ப திரும்ப சொல்கிறானே அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு டைம் பார்த்தாவே எனக்கு புரியுது. அந்த மேஜரு ப்ளஸ் சயின்ஸ் மேஜர் படித்தவங்களுக்கு புரியும், புரியாதவங்களுக்காக நான் நடத்தி சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? இப்போ நோட் பாருங்கள், இம்பார்ட்டன்ட் நோட்டு என்னென்னா, எல்லா அமிலங்களும் எல்லா அமிலங்கள்லேயும் ஹைட்ரஜன் இருக்கும். எல்லா அமிலங்கள்லேயும் ஹைட்ரஜன் இருக்கும். ஆனால் ஹைட்ரஜன் இருக்க அனைத்துமே அமிலங்கள் கிடையாது. இதுவும் புக்கில் இருக்கும், நியூ புக்கில். ஹைட்ர எல்லா அமிலம் அமிலத்தில் அமிலம்னு ஒன்று எடுத்துக்கிட்டாவே, இப்போ ஹெச்சிஎல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம், அப்போ அதில் ஹைட்ரஜன் இருக்குது. சரிங்களா? இப்போ ஹெச்என்ஓ த்ரீ நைட்ரிக் அமிலம், ஹெச்என்ஓ த்ரீ இதுலேயும் ஹைட்ரஜன் இருக்குது. அப்போ அமிலத்தில் எல்லாமே ஹைட்ரஜன் இருக்கும். ஆனால் ஹைட்ரஜன் இருக்க எல்லாத்துலேயும் எல்லாமே அமிலம் கிடையாது. ஹைட்ரஜன் இருக்க எல்லாமே அமிலம் கிடையாது. இது நோட் பண்ணி பண்ண படிச்சுக்கோங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு எக்ஸப்ஷன் கேஸ் தான் என்ன அது? எது சார் அப்போ ஹைட்ரஜன் இருந்து அமிலம் இல்லாதது? இது ஒரு சேர்மம். Methane C H four, ammonium N H three, glucose C H C six H twelve O six. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிஹெச் ஃபோர் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா என்ன அது? மீத்தேனு. இப்போ இதில் ஹைட்ரஜன் அயனி இருக்குது, ஆனால் இது வந்து அமிலம் கிடையாது, இது ஒரு சேர்மம். சரிங்களா? ஓகே, அப்போ எக்ஸப்ஷன் கேஸ் மூணையும் படிச்சுக்கோங்க. புக்கில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மீத்தேன் அம்மோனியா மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க, குளுக்கோஸ் கொடுத்துருக்க மாட்டாங்க நியூ புக்கில். சரிங்களா? ஓகே, இப்போ இது புரிஞ்சா? எல்லா அமிலமும் ஹை எல்லா அமிலங்களிலும் ஹைட்ரஜன் இருக்கும். இப்போ அமிலம்னு ஒன்று எடுத்துக்கிட்டாவே அதில் ஹைட்ரஜன் இருக்கும். ஆனால் ஹைட்ரஜன் இருக்க எல்லாமே அமிலங்கள் அல்ல அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. பேசிக் எதுக்கு மெதுவாக நடத்துகிறோம் அப்படின்னா வந்து பேசிக் புரிஞ்சிட்டா நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை எல்லோரும் எந்த எக்ஸாம்லேயுமே தோக்கடிக்க முடியாது. சரிங்களா? அதுக்காக தான் மெதுவாக நடத்துகிறோம். ஓகே, அதுக்கு அடுத்து ரெண்டாவது பாயிண்ட் பாருங்கள். அமிலம் உலோகங்களோடு வினைபுரிந்து ஹைட்ரஜன் வாயுவை வெளியேற்றும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அமிலம் அப்படின்னு சொல்லிட்டாங்க, உலோகத்தோட வினைபுரிந்து. இப்போ அமிலம் அப்படின்றது ஹெச்சிஎல் இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்கள் எக்ஸாம்பிள். உங்களுக்கு தெரியாது, தெ ஒருத்தவங்களுக்கு தெரியவா தெரியலை அப்படின்றதுக்காக நான் எழுதுகிறேன். சரிங்களா? ஹெச்சிஎல்.
இப்போ பாருங்கள், இப்போ என்ஏன்றது சோடியம், சரிங்களா? இது வந்து ஹைட்ரோகுளோரிக் அமிலம். அப்போ அமிலம் உலோகத்தோடு வினைபுரிந்து என்ன தருது? ஹைட்ரஜன் அயனியை வெளியேற்றுது. இப்போ பாருங்கள், என்ஏ அப்படிங்கிறது ஒரு உலோகம், ஹெச்சிஎல் அப்படிங்கிறது ஒரு அமிலம். இது வினைபுரிந்து நமக்கு என்ன கொடுக்குதுன்னா என்ஏ கிவ்ஸ், இதோட வினை நடைபெற்று என்ஏ இங்கே சிஎல், சரிங்களா? என்ஏசிஎல்லை தருது, ப்ளஸ் ஹைட்ரஜனை வெளியேற்றுது, சரிங்களா? ஹைட்ரஜனை வெளியேற்றுது. அப்போ என்ஏசிஎல் விட்டு ஹைட்ரஜன் மட்டும் இருக்கா? அப்போ ஹைட்ரஜனை வெளியேற்றுறதுனால என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா, அமிலம் வந்து பார்த்திங்கன்னா எந்த உலோகத்தோட வினைபுரிந்து ஹைட்ரஜன் வாயுவை வெளியேற்றுச்சுன்னா அது அமிலம் அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? சரி, ஓகே சார், அமிலம் அமிலம்னு சொல்கிறீங்க. அமிலம் வந்து பார்த்திங்கன்னா மின்சாரத்தை கடத்தக்கூடியது. அமிலம் மின்சாரத்தை கடத்துமானா கடத்தும். காரம் வந்து மின்சாரத்தை கடத்துமானா அதுவும் மிகச்சிறந்த மின்சாரத்தை கடத்தக்கூடியது, சிறந்த மின் கடத்தி அப்படின்னு சொல்லலாம், அதுவும் கடத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அமிலம் அப்படிங்கிறது. இப்போ அமிலத்தை வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து இந்த லேபில், அப்புறம் தொழிற்சாலைகளில், சென்ட் ஃபேக்ட்ரியில், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோலியம் சுத்திகரிக்க, இந்த மாதிரி பயன்கள்லாம் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் வந்து நம்ம சொல்கிறோம், சொல்லலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த இடத்துல வந்து அமிலங்கள் யூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. உங்களுக்கு நியூ புக்கில் வந்து பார்த்திங்கன்னா என்ன எக்ஸ்ட்ரா கொடுத்துருப்பாங்க அப்படின்னா வந்து இப்போ ஆப்பிளில் என்ன அமிலம் இருக்குது? மாலிக் அமிலம், சரிங்களா? அடுத்து இப்போ தக்காளி ஆக்சாலிக் அமிலம், சரிங்களா? பால் லாக்டிக் அமிலம். அதுக்கு அடுத்து எறும்பின் கொடுக்கு, அதில் வந்து பார்த்திங்கன்னா பார்மிக் அமிலம். அதுக்கு அடுத்து வேறு என்ன கொடுத்துருப்பாங்க? நிறையா கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு பேர் இதில் என்னென்ன அமிலங்கள் இருக்குது அப்படிங்கிறத ஒரு டேபிள் கொடுத்துருப்பாங்க. அந்த டேபிளை படிச்சுக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். ஓகே, அந்த டேபிளில் வந்து ஒன்று மட்டும் எக்ஸஸ் அண்ட் கேஸ் கொடுத்துருப்பாங்க. என்ன அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம சிட்ரஸ் பழங்கள் இருக்குல்ல, சிட்ரஸ் பழங்கள்னால் வந்து பார்த்திங்கன்னா எலும்பிச்சை ஆரஞ்சு. எலுமிச்சை ஆரஞ்சு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னாடி படித்ததுக்கு அது வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சையில் என்ன விட்டமின் எலுமிச்சையில் என்ன விட்டமின் இருக்குது, எலுமிச்சையில் என்ன விட்டமின் இருக்குது, இப்படிலாம் வந்து நம்ம படிச்சிருப்போம். இப்போ இந்த டேபிளில் வந்து பார்த்திங்கன்னா எலும்பிச்சை, அதுக்கு அடுத்து ஆரஞ்சு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? இப்போ எலுமிச்சை எல்லாமே சிட்ரிக் அமிலம் அப்படின்னு படிச்சிருப்போம். இதில் ஆரஞ்சுன்னு நம்ம கொடுத்துட்டு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்டு நமக்கு அசிட்டிக் அமிலம்னு கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஒரு இந்த டேபிளில் ஆரஞ்சுன்னு கொடுத்துட்டு அசிட்டிக் அமிலம்னு கொடுத்துருப்பாங்க. ஆரஞ்சில் நான் சிட்ரிக் அமிலம் சார் அமி அமிலம் தானே சார் படித்தேன், நீங்கள் என்ன அசிட்டிக் அமிலம்னு சொல்கிறீங்க அப்படின்னு நினைக்காதீங்க. ஆரஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியாக அதிகப்படியாக என்ன இருக்கும் அப்படின்னா அசிட்டிக் அமிலம் தான் இருக்கும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அசிட்டிக் அமிலம் கொடுக்காம சிட்ரிக் அமிலம் கொடுத்தாங்கன்னா நீங்கள் சிட்ரிக் அமிலத்தை ஆப்ஷனாக சூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் வந்து பார்த்திங்கன்னா அசிட்டிக் அமிலம் கொடுத்தாங்கன்னா அசிட்டிக் அமிலம் தான் ஆப்ஷன் கரெக்டு. ஓகேவா? ஓகே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆசிட் அப்படின்னு வந்தால் அமிலம் அப்படின்னு படித்தோம். என்ன சுவையுடையது? புளிப்பு சுவையுடையது. இப்போ நம்ம லேப்ல எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அமிலத்தை வச்சுருப்போம். இதை அரிக்கும் தன்மை கொண்டது அப்படின்னு சொல்லியிருக்கோம். லேபில் வச்சுருக்கோம். லேபில் எதில் வச்சுருப்போம்? நம்ம கண்ணாடியிலையும் கண்ணாடியில் வச்சுருப்போம். அப்போ கண்ணாடியை அரிக்குமா அமிலம் ஆசிட்டு? கண்ணாடியை அரிக்காது. அதே மாதிரி மண் பொருட்கள் இருக்குல்ல, மண்ணில் செஞ்ச பொருட்கள், அந்த பொருட்களையும் அரிக்காது. எது? ஆசிட் வந்து பார்த்திங்கன்னா அமிலங்கள் வந்து பார்த்திங்கன்னா கண்ணாடி பொருட்களையும் மண்பாண்டங்களையும் அரிக்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி எக்ஸப்ஷன் கேஸு ஹைட்ரோஃப்ளூரிக் அமிலம். இங்கே பாருங்கள், ஹைட்ரோஃப்ளூரிக் அமிலம் ஹெச்எஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்ணாடியை கூட அரிக்கும் தன்மை கொண்டது. எது கேட்டிருக்காங்க டிஎன்பிஎஸ்சியில். கண்ணாடியை அரிக்கும் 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 தன்மை கொண்டது அமிலம் எது அப்படின்னு கேட்டால் ஹைட்ரோ ஃப்ளூரிக் அமிலம். சரிங்களா? ஹைட்ரோ ஃப்ளூரிக் அமிலம். இது நல்லா முக்கியமாக படிச்சுக்கோங்க. கண்ணாடியை அரிக்கும் தன்மை கொண்டது எது அப்படின்னு கேட்கலாம் அமிலங்களில். ஓகே. இப்போ அமிலம் வந்து மின்சாரத்தை கடத்துமானா கடத்தும், மின்சாரத்தை கடத்தக்கூடியது அப்படின்னு படித்தோம். ஓகே. அதுக்கடுத்து வந்து அமிலத்தோட வகைகள். அமிலத்தோட வகைகள் வந்து பார்த்திங்கன்னா கரிம அமிலம், கனிம அமிலம் அப்படின்ற ரெண்டு வகை இருக்குது. கரிம அமிலம், கனிம அமிலம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நான் எழுதியிருக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா இந்த பாறைகள் மற்றும் கனிம பொருட்கள், அதாவது மண்ணில் மண்ணுலையும் பாறையிலிருந்தும் கிடைக்கிறது கனிம அமிலம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை வந்து இங்கே அம்புக்குறி போட்டிருக்கேன், இது தவறு. இங்கே அம்புக்குறி போட்டுக்குங்க. இது இதோடது தாது பொருட்கள்லாம் கிடைக்கும். பாறைகள் கனிம பொருட்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கனிம அமிலம் தான் கிடைக்கும். சரியா? கரிம அமிலம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா தாவரங்கள், விலங்கு கழிவுகள், தாவரம் விலங்கு கழிவு, இதிலிருந்து கிடைக்கக்கூடியது கரிம அமிலம். ஆர்கானிக் இன்ஆர்கானிக் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. இயற்கையில், அதாவது சிம்பிளாக சொன்னோம்னா நமக்கு இயற்கையில் கிடைக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே கரிம அமிலங்கள். சரிங்களா? கனிம அமிலம் அப்படின்னா செயற்கையாக இருக்கக்கூடியது, இன்ஆர்கானிக் அப்படின்வாங்க. செயற்கை செயற்கையில் கிடைக்கக்கூடியது கரிம அமிலங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்காட்டுங்க கொடுத்துருக்கேன்ல கீழே. இந்த எடுத்துக்காட்டு கொடுத்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கனிம அமிலத்துக்கு வலிமை மிகு அமிலங்கள். நம்ம வலிமை மிகு அமிலங்களை சாப்பிட முடியுமா அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட முடியாது. வலிமை குறைந்த அமிலங்களை மட்டும்தான் சாப்பிட முடியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு, பால், தேநீர், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிடக்கூடிய ஐட்டங்கள்லாம் அமிலங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் வலிமை குறைந்த அமிலங்கள், நம்மளால் சாப்பிட முடியும். அதுக்கு பேர் என்னது? கரிம அமிலங்கள். கரிம அமிலங்களை நம்ம சாப்பிட முடியும். நம்ம நம்ம உடம்புல இருக்க சேர்த்துக்கிறது பூராமே கரிம அமிலங்கள். இப்போ கனிம அமிலங்கள்லாம் செயற்கையாக லேபில் தயாரிக்கக்கூடியது. அதெல்லாம் நம்ம சாப்பிட முடியுமா? அதை சாப்பிட முடியாது. பாறை தாது பொருட்கள்லேருந்து கிடைக்கக்கூடியது. அதான் ஹைட்ரோகுளோரிக்கு, H two S O four கந்தக அமிலம். இது வந்து வேதிப்பொருட்களின் அரசன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஹெச்என் ஓ த்ரீ அப்படின்னு சொல்லுவாங்க. வேதிப்பொருட்களின் அரசன் கேட்கலாம். சரியா? நைட்ரிக் அமிலம் ஹெச்என்ஓ த்ரீனா, ஹெச்சிஎல்னா ஹைட்ரோகுளோரிக் அமிலம். வயிற்றில் சுரக்கக்கூடிய அமிலம், வயிற்றில் சுரக்கக்கூடிய அமிலம் எதுன்னு கேட்டால் ஹைட்ரோகுளோரிக் அமிலம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா என்னதுன்னா கனிம அமிலம். கரிம அமிலம் இதில் நான் உங்களுக்கு கொடுக்கல. தாவரம் மற்றும் விலங்கு கழிவுகள்லேருந்து கிடைக்கக்கூடியது தான் கரிம அமிலம். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நோட்டு போட்டு அப்படியே நோட் பண்ணி எழுதி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரில, நோட்டு போட்டு எழுதி வச்சுக்கோங்க. நான் அந்த பிடிஎஃபை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தெரியாதவங்க அதை டவுன்லோட் பண்ணி எழுதி படிச்சுக்குங்க. ஓகே, இப்போ அமிலத்தோட அமிலம்னா என்னன்னு பார்த்தோம். அர்ஹீனியஸ் சொன்னார், லீவிஸ் சொன்னார், ப்ரௌஸ்ட் லவ்ரி அப்படிங்கிற மூணு பேர் சொன்னாங்க, அதையும் படித்தோம். அதுக்கடுத்து வகைகள் ரெண்டு வகைகள், கரிம அமிலம் கனிம அமிலம் பார்த்தோம். இப்போ அதுக்கடுத்து அமிலங்களின் அரசன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அமிலங்களின் அரசன் அப்படின்னு யாரை சொல்லுவோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா வேதிப்பொருட்களின் அரசன் கேட்கல, அமிலங்களின் அரசன் எதுனா ராஜ திரவகம். அதான் வந்து அமிலங்களின் அரசன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் சார் அமிலங்களின் அரசன் அப்படின்னு நம்ம இதை சொல்கிறோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா ஹெச்என்ஓ த்ரீ நைட்ரிக் அமிலமும் ஹெச்சிஎல் வயிற்றில் சுரக்கக்கூடிய அமிலம் இருக்குல்ல, ரெண்டு அமிலமும் கலந்த கலவை தான் வந்து என்னது அப்படின்னா வந்து ராஜ திரவம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? ஓகே, ராஜ திரவம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ராஜ திரவம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எந்த யூஸ் இது வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா தங்கத்தை கூட கரைக்கலாம். ஹெச்என்ஓ த்ரீயையும் ஹெச் என்ஓ த்ரீயையும் ப்ளஸ் ஹெச்சிஎல்லையும் ரெண்டையும் சேர்த்தோம்னா தங்கத்தை கூட கரைக்க முடியுமா? அதனால தான் ராஜ திரவம் அப்படின்னு சொல்கிறாங்க. ராஜ திரவம் அமிலங்களின் அரசன் அப்படின்னு சொல்கிறாங்க. அமிலங்களின் அரசன் ராஜ திரவம் அப்படின்னு சொல்கிறாங்க. அமிலங்களின் அரசன் எழுதி வச்சுக்கோங்க. இதே வந்து வேதிப்பொருட்களின் அரசன்னா கந்தக அமிலம் சொல்லுவோம். சரிங்களா? த தங்கத்தை கரைக்கக்கூடியது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ராஜ திரவகம். எந்த ரேஷியோவில் வந்து இதை கலக்கணும் நைட்ரிக்கையும் இதையும் அப்படின்னா வந்து த்ரீ is to ஒன்றுன்ற ரேஷியோவில் நம்ம சேர்த்தாதான் நம்ம தங்கத்தை கரைக்க முடியும். சரிங்களா? Thank you friends. நான் இதோட பார்ட் டூவை வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். இப்போ இது உங்களுக்கு புரியுதா புரியலையா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சா வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லுங்கள். நீங்கள் மெயினாக படிச்சுக்கோங்க. சரிங்களா? ஒரு ஓவரால் பண்ண பார்த்துடலாமா? அமிலம் ஓ ஜென்ரலாக நீங்கள் வந்து படித்து முடிச்சுட்டு இப்படி தான் ஓவரால் பண்ணணும். இப்போ அப்படி தான் அப்படின்னா தான் நீங்கள் படிச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். அமிலம் புளிப்பு சுவையுடையது, அரிக்கும் தன்மை கொண்டது. அர்ஹீனியஸ் வந்து சொல்லியிருக்காரு, லீவிஸ் சொல்லியிருக்காரு, ப்ரௌஸ்ட் சொல்லியிருக்காரு. மூணு பேர் வந்து கூற்று சொல்லியிருக்காங்க. அந்த கூற்று ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு எக்ஸப்ஷன் கேஸு அந்த இதை படித்தோம். அதுக்கடுத்து வகைகள், அதுக்கடுத்து ராஜ திரவம், இதை மட்டும்தான் படிச்சிருக்கோம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. சரிங்களா? நல்லா படிச்சுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்லா படிக்கணும்னா அர்ஹீனியஸ் கூற்றை படிக்கணும், இதை படிக்கணும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா கரிம அமிலம், கனிம அமிலம், வலிமை மிகுந்தது வலிமை குறைந்ததெல்லாம் பின்னாடி பார்ப்போம். அதே மாதிரி நீல லிட்மஸ் தாள் சிவப்பாக மாற்றுது அந்த டேபிள் வச்சு அதையும் பின்னாடி பார்ப்போம். இந்த இது ரொம்ப முக்கியமானது அர்ஹீனியஸ் கூற்று. சரிங்களா? அதே மாதிரி ஹச்எஃப் கண்ணாடியை அரிக்கும் தன்மை கொண்டது, அதுவும் முக்கியம். ராஜ திரவகம் ரொம்ப முக்கியம். ஒன்று ரெண்டு மூணு இது ரெண்டுமே ரொம்ப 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 மூணுமே இம்பார்ட்டண்டான ஒன்று. நல்லா படிச்சுக்கோங்க. கன்ஃபார்மாக மார்க்கு இதில் எடுத்துடலாம். ரெண்டு கொஸ்டினாக அட்லீஸ்ட்டு கேட்டுருவாங்க. Thank you friends, thank you to all.